இலங்கையின் முன்னணி நிதி நிறுவனமான இலங்கை வங்கி 8 தசாப்தங்களுக்கும் மேலாக தேசத்திற்கு வழங்கிக் கொண்டிருக்கும் நிதியியல் சேவைகளுக்கும் அப்பால் அதன் கடமைகளையும் பொறுப்புகளையும் திறம்பட நிறைவேற்றி வருகின்றமை என்பது கண்கூடு. நிலையான அபிவிருத்தியையும் காலநிலை சமநிலையையும் இலக்காகக் கொண்டு கும்புக் அரன மருத மரத்தின் நிழல் காடு வளர்ப்பு செயற்திட்டத்தை சப்ரகமுவ மாகாணத்தில் இலங்கை வங்கி ஆரம்பித்து இச்செயற்திட்டமானது பேண்தகு அமைப்பையும் இலக்காக கொண்டுள்ளது. ஆண்டுதோறும் வெள்ள அனர்த்தத்தினால் சப்ரகமுவ மாகாணமானது சமூக பொருளாதார ரீதியாக பெரும் பாதிப்புகளை எதிர்நோக்குகின்றது. இவ்வியற்கை அனர்த்தத்திற்கு நீண்டகால தீர்வொன்றை வழங்கும் நோக்குடன் இலங்கை வங்கி அப்பிராந்தியம் முழுவதும் கும்புக் அரன பசுமை திட்டத்தின் கீழ் மருத மரக்கன்றுகளை நாட்டி காடாக்களை ஊக்குவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். கமத்தொழில் அமைச்சு, வன பாதுகாப்பு திணைக்களம், நில அளவை திணைக்களம், விவசாய சங்கங்கள், பிரதேச செயலாளர் பிரிவு, பிரதேச சபை, பாடசாலைகள், மத வழிபாட்டுத் தலங்கள் மற்றும் தனியார் தோட்ட உரிமையாளர்கள் ஆகியோரின் அப்பணிக்கான பங்கேற்புடன் இத்திட்டத்தை நிறைவேற்றி இலங்கை வங்கி சாதனை படைத்துள்ளது.
අපි දන්නවා
சப்ரகமுவ பிரதேசம் எனச் சொன்னதும் எல்லோருக்கும் இயற்கை அனர்த்தமே ஞாபகத்துக்கு வரும். அதே போல அடிக்கடி ஏற்படும் வெள்ள அனர்த்தங்களும் இந்த பிரதேசத்தில் சாதாரணமாக நிலைமையாக உள்ளது. அதனால் நாம் கும்புக் அரண எனும் திட்டத்தினூடாக சப்ரகமுவ பிரதேசம் முழுவதும் சுமார் 10,000 கும்புக் செடிகளை நட யோசித்தோம்.
கும்புக் அரன எனும் மரநடுகை செயற்திட்டமானது இலங்கையின் மிக முக்கியமான சுற்றுலா தளமாக அறியப்படுகின்ற போபத் எல்ல நீர்வீழ்ச்சியை அண்டிய சதுப்பு நிலங்களை உள்ளடக்கியுள்ளது.
මේ බෝපත් ඇල්ල අවට ජල පෝෂිත ඒ ප්‍රදේශය
இந்த போபத்தெல்ல அருகில் நீர்வளம் நிறைந்த பிரதேசத்தை மையமாக கொண்டு இலங்கை வங்கி அனுசரணையோடு நடத்திய இந்த கும்புக் செடிகளை நடும் திட்டத்தை மிகச்சிறந்த முறையில் நடாத்த எம்மால் முடிந்தது.
நீர்வீழ்ச்சியை அண்மித்து வளர்கின்ற மருத மரங்கள் வருங்கால தலைமுறையினருக்கு ரம்மியமானதோர் பசுமை சூழலை உருவாக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
මේකේ இந்த அழகிய நீர்வீழ்ச்சியை பார்ப்பதற்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எண்ணிலடங்காதோர் வருகை தருகிறார்கள். மக்களின் வருகையோடு கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றுச்சூழல் அசுத்தமாவது அதிகரித்து கொண்டிருக்கின்றது. இலங்கை வங்கியின் இந்த கும்புக்கரண திட்டம் இதற்கு சிறந்ததோர் தீர்வாகும் என மகிழ்ச்சியோடு கூறுகிறோம்.
கும்புக்கரண திட்டமானது இரத்தினபுரி நகரை ஊடுருவிச் செல்லும் கலுகங்கையின் கரைகளையும் உள்ளடக்கியுள்ளது. கலுகங்கையினால் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய வெள்ள அபாயத்தை இக்காடு வளர்ப்பு திட்டத்தின் மூலம் கட்டுப்படுத்தலாம் என இலங்கை வங்கி நம்புகின்றது. ஸ்ரீபாத வனப்பகுதியில் அமைந்துள்ள வேவல் வத்த பிரதேசமானது இயற்கை அன்னையின் அழகிய படைப்புகளில் ஒன்றாகும். இப்பகுதியில் மேற்கொள்ளப்படுகின்ற சட்டவிரோத பயிர்ச்செய்கை நடவடிக்கைகள் காரணமாக இப்பிரதேசம் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது.
அன்று இந்த பிரதேசம் இடத்துக்கு இடம் அழிந்து கொண்டு வந்தது. ஆனால் இன்றைய நாளில் புட்கள் முளைத்து கும்புக் செடிகள் வளர்ந்து அழகிய சூழலை காணக்கூடியதாக உள்ளது. இன்றைய நாளில் இந்த பிரதேசத்திற்கு மிகச்சிறந்த நன்மை ஒன்று நடந்துள்ளதாக கூறலாம். இந்த பிரதேசத்தில் மனிதர்களால் செய்யப்பட்டு வந்த அழிவு இதனால் நிறுத்தப்பட்டுள்ளது.
கும்புக்கரண செயற்திட்டத்தின் மூலம் இலங்கை வங்கியினால் ஏற்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு அரண் குறித்து இப்பிரதேச மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகின்றனர். கும்புக்கரண செயற்திட்டம் இயற்கை சூழலை பாதுகாப்பதற்கான நிழல் என மக்கள் மெச்சுகின்றனர். எதிர்காலத்தில் இம்மருத விருட்சங்களின் வளர்ச்சியினால் ஏற்படும் மகிழ்ச்சியை மக்களுடன் இணைந்து இலங்கை வங்கி கொண்டாடும்.